துபாயில இந்த வருஷம் ஜனவரி ஒன்று முதல் கனரக லாரிகள் எமிரேட் சாலையில ஈவினிங் அஞ்சரைல இருந்து நைட்டு எட்டு மணி வரை போக தடை விதிச்சிருந்தாங்க. இது நெரிசலை குறைக்கிறதுக்கும் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்கும் அறிவிச்சிருந்தாங்க. இது மூலமா எமிரேட் சாலையில மணிக்கு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்திலையும் ஷேக் முகமது பின் சயீத் சாலையில் மணிக்கு பத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வாகனங்கள் ஒரு சீரா நகருது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நடவடிக்கை மூலமா எமிரேட் சாலை மற்றும் ஷேக் முகமது பின் சையத் சாலையில நடந்த விபத்துகளோட எண்ணிக்கையும் பாதியா குறைஞ்சிருக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விபத்துகள் எழுபத்தி அஞ்சு பதிவாகியிருக்கு. ஆனா இந்த வருஷம் முப்பத்தி ஏழா குறைஞ்சிருக்கு. இதற்கிடையில தடை செய்யப்பட்ட நேரங்களில் வழங்கப்பட்ட போக்குவரத்து அனுமதிகள் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இது மாற்று வழித்தடங்களில் லாரிகளை வலுவாக அமுல்படுத்துவதையும் விநியோகிப்பதையும் காட்டுது. இது மூலமா சாலை பாதுகாப்பு ரொம்பவே மேம்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.